உளுந்தூர்பேட்டையில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியின் செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யாவின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியொட்டி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யாவின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இதற்காக சௌந்தர்யாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து சாரதா ஆசிரம அம்பாள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் அசோகன், நகராட்சி ஆணையர் புஸ்ரா அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சௌந்தர்யா குடும்பத்தினர் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அமைப்பு செயலாளர் Adhi.Suresh, செய்தி தொடர்பாளர் சசிகுமார், துணைத் தலைவர் சகாதேவன், துணை செயலாளர்கள் ஆறுமுகம், நந்தகோபாலன், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.